வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசி ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நல்ல ரீதியில் வந்து இந்த இந்த வாரத்தை ட்ராவல் ஆகிறார். ஸோ அதனால் நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கடகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்கள தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் தாயார் தாயார் சம்மந்தமான குடும்பங்கள் நிறைய கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு ரீதியில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து எதையுமே வந்து அனுசரித்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியான சூரியன், ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ குடும்பத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற, வருமானத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வக்கரமாக இருக்கும்பொழுது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வீடு, சொத்துக்கள் விற்பனை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள். ஸோ அப்பா சம்பந்தமான உறவுகளில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் கருத்து பேதங்கள், கொஞ்சம் வந்து வாக்குவாதம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து அங்கே வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ வக்கரங்கிறது ஒன்றும் இல்லைங்க, வரட்டு புடிவாதம், ஈகோ, அந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துரும். அஞ்சாம் அதிபதியான செவ்வாய், அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். என்னடா அது இந்த குழந்தை எப்படி பண்ணுது, கொஞ்சம் டென்ஷன் படுத்துதுங்கிற மாதிரி விஷயங்கள். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கலக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான, வேலையில் நல்லா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் மே வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி, ஏழு எட்டாம் அதிபதி சனி வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா எட்டுலேருந்து ஒன்பதில் சனி போகிறது இது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குருடைய சாதனம் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியே வந்து உங்களுக்கு வந்து இப்போ குருவுடைய சாதத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் பண வரவுலாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் தேதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது வந்து பெரிய வருமானம், பெரிய ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வெளிநாட்டில் போய் ஒரு வேலை பண்ணுறது, வெளி மாநிலங்களில் போய் வெளியே வேலை பார்க்குறவங்களும் வந்து நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியிலே வந்து நிச்சயமாக புதிய தொழில், ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கலான்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிட்டு அதனால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மாமியார் மாமியார் சம்பந்தமான உறவுகளில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் வக்கரமாக இருக்கார். ஸோ வக்கரமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம், நண்பர்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு ஈகோ கிளாஷஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து ரெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுறது, வெளி நாடு வெளி மாநிலங்கள் நிறைய சுற்றுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இருக்கிறதுனால இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணோம்னா குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், தொழில் சம்மந்தமான விஷயம் நமக்கு மன கலக்கங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவமானங்கள் வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு நடந்தது. மாமியார் மாமியார் தந்த சார்ந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடக லக்னமாக வந்து ராகு தசை ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது ராகு வந்து ஒன்பதுனாலே அது குருடைய சார்ந்தமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபத்திலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ ஆறு ஒன்பது பதினொன்றுனாலே வெளிநாடு வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை, வெளி மாநிலங்களில் வேலை இருப்பாங்கன்னா பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. கடக லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை எட்டில் இருந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் குருடைய சாரத்தில் போகிறனால அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வெளிநாடு பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்களான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபத்தின்னு புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் இருக்காருங்க. மூணு பன்னெண்டாம் பதிவு ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக வந்து கேது தசாபத்தினும் கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணில் இருக்கார். ஸோ மூணுலேருந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், விற்பனை பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பாக்கும் அம்மாக்கும் இருக்கிற ஒரு பூசல்களை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை தான் மேஜராக உருவாக்கும். கடகலக்கணமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி, மற்ற நான்காம் அதிபதி ஒன்பதில் இருந்து அவர் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கும்போது வீடு, சொத்துக்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பட் எல்லாமே கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. லாபம் வருமானம் கண்டிப்பாக பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள்னும் போது நம்ம ஒரு கேல்குலேஷன் தான், எது ப்ளஸ் எது மைனஸ்ங்கிறத கேல்குலேட் பண்ணி நம்ம மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமோ ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ ஸோ அந்த மனதார பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.